வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். உலக நடப்பு விடயங்கள் சம்பந்தமாக அலசி ஆராய்கின்ற பொழுது நாங்கள் இப்பொழுது உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிற அமெரிக்காவை இஸ்ரேலியை இஸ்ரேலை வந்து அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சூட்டு சம்பவத்தை பற்றி பார்க்க போகின்றோம். ஆம், இருபத்தி ரெண்டாம் திகதி புதன்கிழமை நள்ளிரவிலே வந்து இரவு பகு பகுதியிலே வந்து அமெரிக்காவின் மிக பாதுகாப்பு வலயமான வாஷிங்டன் டிசியிலே வந்து ஒரு சூட்டு சம்பவம், துணிகர சூட்டு சம்பவத்திலே வந்து இஸ்ரேல் உயர்ஸ்தானிகராலயத்தின் இரண்டு உத்தியோகத்தர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது இஸ்ரேலிலும் சரி வாஷிங்டன் அமெரிக்காவிலும் சரி ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி நிற்கின்றது. என்ன விடயம் என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். இஸ்ரேல் உயர்ஸ்தானிகராலயம் வாஷிங்டன் டிசியிலே அமைந்திருக்கிறது, அமெரிக்காவிலே. அது உங்களுக்கு தெரியும், வெள்ளை மாளிகை அமைந்திருக்கின்ற பகுதி எவ்வளவு பாதுகாப்பான பகுதி என்பது, பிராந்தியம் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த வாஷிங்டன் டிசியிலே இருக்கிற Washington DC cultural centre கலாச்சார மையத்திலே ஒரு ஜூத அருங்காட்சியகம் மியூசியம் இருக்கின்றது. அந்த மியூசியத்திற்கு இந்த இஸ்ரேல் உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலே பணிபுரிகின்ற இரு உத்தியோகத்தர்கள், ஒருவர் ஆண் ஒருவர் பெண், அங்கே சென்றிருக்கிறார்கள் அந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்கு. அந்த உத்தியோகத்தர்கள் இருவருமே ஜோடிகள், அதாவது திருமண நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட இணைவர்கள், அதாவது ஜோடிகள். இவர்கள் அடுத்த கிழமை வந்து ஜெருசலேமிலே இஸ்ரேலுக்கு சென்று ஜெருசலேமில் திருமண பந்தத்திலே இணைவதற்கு காத்திருந்த ஜோடிகள். துக்ககரமான விடயம் என்னும் ஒன்று என்னவென்றால், அந்த திருமணத்திற்காக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் அந்த ஆண் உத்தியோகத்தர் அந்த பெண்ணுக்கு அணிவதற்காக மோதிரம் ஒன்றையும் திருமண மோதிரத்தையும் கொள்வனவு செய்து வைத்திருக்கின்றார். இந்த நிலைமையில்தான் இந்த துணிகர அபாயகர இந்த கொலை கொலை முயற்சியின் மூலம் அந்த இரண்டு உத்தியோகத்தர்களும், இன்னும் மேலதிகமாக சொல்ல போனால் ஜோடிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது பெரும் அதிர்வலைகளை வாஷிங்டன் டிசியிலும் அமெரிக்காவிலும் இஸ்ரேலிலும் ஏற்படுத்தி நிற்கின்றது. இந்த சூட்டை நடத்தியவர் யார் என்றால், என்ன பின்னணியில் நடைபெற்றதென்றால், இவர்கள் இந்த இருவரும் உத்தியோகத்தர்களும் அந்த ஜூத அருங்காட்சியகத்திற்கு ஒரு நிகழ்விலே பங்கு பெற்ற சென்ற பொழுது திடீரென ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க எலியாஸ் என்ற இளைஞன் வந்து, அவருடைய பெயர் அதெல்லாம் இடம் காணப்பட்டிருக்கிறது. அவர் சிக்காகோ நகரத்தைச் சேர்ந்தவர், சிக்காகோவிலே இருந்து வந்திருக்கின்றார். அதைச் சேர்ந்தவர் முப்பது வயது மதிக்கத்தக்க எலியாஸ் அவர்கள் அந்த இருவரையும் சுட்டு கொண்டிருக்கின்றார். சுட்ட பின்னர் ஃப்ரீ பலஸ்டைன், ஃப்ரீ பலஸ்டைன் என்ற, அதாவது விடுதலை அடைந்த சுதந்திர பலஸ்தீனம், சுதந்திர பலஸ்தீனம் என்ற கோஷத்தை எழுப்பி கொண்டு அவர் சுட்டிருக்கின்றார். அவர்கள் இருவரும் சம்பவ இடத்திலே மரணித்தும் இருக்கின்றார்கள். இது சோகத்தையும் ஒரு துக்கத்தையும் அந்த பிராந்தியத்திலும் வாஷிங்டன் டிசியிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் வாஷிங்டன் டிசி எவ்வளவு பாதுகாப்பான இடம், அதுவும் அமெரிக்காவின் நட்பு நாடான இஸ்ரேலினுடைய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரு உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டது ராஜதந்திர ரீதியிலும் ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதிலே வந்து இந்த இறந்த இருவரும் இருவரும் வந்து இருவருக்கும் இரங்கல்களை அந்த நகரத்தினுடைய மேயர்மார், அடுத்தது வந்து அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் அரசியல் முக்கியஸ்தர்கள் வந்து வழங்கி வருகின்றார்கள். இந்த பின்னணியிலே வாஸ் இந்த அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அதற்குரிய துன்பகர செய்தியையும் வெளியிட்டு நிற்கின்றது.
President Trump is saddened and outraged over the brutal murder of two Israeli embassy staff in he- here in Washington, D C last night. Yaron Lischinsky and Sarah Milgrim were a beautiful young couple. In fact, we learned that Yaron was planning to propose to Sarah next week in Jerusalem. Yaron's father, Daniel, spoke about the young couple's devotion for one another this morning. He said, "They were in love, one for the other. The embassy told us they were like a star couple at the embassy. I never expected something like this. He had his whole life before him." These words, especially every parent knows, are heart-wrenching. The evil of anti-Semitism must be eradicated from our society. I spoke to the Attorney General this morning. The Department of Justice will be prosecuting the perpetrator responsible for this to the fullest extent of the law. Hatred has no place in the United States of America under President Donald Trump. Everyone here at the White House is praying for the victims' friends and families during this unimaginable time.
இந்த பின்னணியிலே வந்து இப்பொழுது இது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ராஜதந்திர ஒரு ஒரு பதற்றம் என்று சொல்லக்கூடாது. இரண்டு இரண்டுமே நட்பு நாடுகள், ஒரு உறவு சிக்கலை வந்து தோற்றி நிற்கின்றது. இரண்டால் ஒரு பாதுகாப்பான ஒரு பிராந்தியம் வாஷிங்டன் டிசி, அதிலே வந்து இருவர் இப்படி பலஸ்தீன் அவரால் வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது இப்பொழுது இருக்கிற காசா போர் பதற்ற நிலையிலே இன்னும் பதற்றத்தை தூண்டியிருக்கின்றது. இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வாஷிங்டன் டிசியுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார். பாதுகாப்பு நிலைமைகள், இந்த நிலைமைகளை கேட்டறிந்திருக்கிறார் என்பதும் மேலதிக தகவல். இதற்குரிய விசாரணைகள் என்ன பின்புலம், இதற்கு பின் வேறு திட்டமிடல்கள் இருக்கின்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதைவிட இந்த இருவருமே உண்மையாக திருமணத்தில் ஈடுபட இருந்தவர்களை இப்படி செய்துவிட்டார்களே என்று ஆதங்கமும் துக்கமும் துக்க பகிர்வும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது சமாந்தர நேரத்திலே. இப்பொழுதுதான் காசாவின் மீது அதிகரித்த போர் முடுக்கங்களை பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேல் இராணுவம் வந்து முடுக்கிவிட்டிருந்தது. இரண்டு மாதத்துக்கு மேலதிகமாக உணவு, மருந்து, நீர் தடை செய்யப்பட்டு தாக்குதல்கள் முடுக்கிவிடப்பட்டிருந்தது. அந்த வேளையிலே உணவுக்காக பல குழந்தைகள் இறக்குகின்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து பதினான்காயிரம் குழந்தைகள் இறப்பார்கள் என்று ஐநா அறிக்கையிட்டிருந்தது. இந்த அபாய நிலையிலே இஸ்ரேல் மீது கனடா, பிரான்ஸ் மற்றும் சில நாடுகள், யூகே போன்ற நாடுகள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தன. இப்படியான மனிதாபிமான நடவடிக்கைகள், எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று கனடா உட்பட்ட பிரான்ஸ், யூகே நாடுகள் ஒன்றாக அறிக்கை வெளியிட்டு கண்டனத்தை தெரிவித்திருந்தன. அந்த பின்னணியில் உலகம் ரீதியாக எழுந்த கண்டனங்களை ஒட்டி அங்கே ஐநா வந்து ஒரு தொகை உணவுகளை நேற்று கொண்டு சேர்த்தது. அந்த பின்னணியிலே வந்து இந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே வந்து இந்த ஃப்ரீ பலஸ்டைன் என்ற கோஷத்தோடு வந்து வாஷிங்டன் டிசியிலே இந்த நபர் சுட்டு கொ அந்த இரண்டு ஊழியர்களையும் உத்தியோகத்தர்களையும் சுட்டுக் கொண்டமையானது உலக அரசியலில் பெரும் பதற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் அமெரிக்கா நட்பு நாடுகள், அந்த நட்பு நாட்டினுடைய ஒரு மிகவும் பாதுகாப்பு மிகுந்த வெள்ளை மாளிகை அமைந்த வாஷிங்டன் டிசியிலே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமையானது பெரும் பதற்றத்தை உண்டு பண்ணியிருக்கின்றது. இது இப்பொழுது என்ன ரீதியிலே வந்து இதை நகர்த்தப் போகின்றார்கள், இதற்குரிய பிரச்சனை என்னவென்றெல்லாம் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு ராஜதந்திர சிக்கலை இங்கு உண்டு பண்ணியிருக்கின்றது. இறந்தவர்களுக்காக பிரார்த்திப்போம். உண்மையில் போர் விரும்பப்படத்தகாதது. அதனால் குழந்தைகள், மக்கள், பொருளாதாரம் என்பன எல்லாமே அழிவடையும், அவர்களுடைய நிலங்களும் பறிக்கப்படும், நிர்மூலமாக்கப்படும். ஆகவே போர் ஒரு விரும்பத்தக்க தகாத விடயம். ஆனால் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த போருக்காகவும் அந்த மக்களின் விடுதலைக்காகவும் இப்படி ஒரு உத்தியோகத்தர்களை சுட்டுக் கொள்வதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் தங்களுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளையும் அரசின் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வந்த அந்த உத்தியோகத்தர்கள், அதுவும் அவர்கள் ஒரு காதல் இணைகள், அவர்கள் திருமணத்திலே ஈடுபட இருந்த நிச்சய நிச்சயதார்த்தம் முடிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட ஜோடி வார கிழமை வந்து அவர்கள் திருமணத்தில் ஈடுபட்ட இருந்த பொழுது இந்த துர்ப்பாக்கிய சம்பவம் இடம்பெற்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். பார்ப்போம், இது ராஜதந்திர ரீதியில் எவ்வாறு கையாளப்பட போகின்றது, என்ன நடக்கப் போகின்றது. இதன் பின்னணியிலே நெதன்யாகு அவர்களுடைய கோபம் இன்னும் தலைக்கேறி மீண்டும் காசா மீது மூர்க்கத்தனமான போர்கள் நடக்குமா, மக்கள் கொல்லப்படுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் அந்த அரசியலை மிகவும் நுணுக்கமாக ஆராய்ந்து குறுகிய தகவலூடாக உங்களுக்கு தெளிவூட்டவும் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவினூடாக சந்திப்போம்.